ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, அருள்மிகு செல்லியம்மன் ஆலயம் அரண்வாயல். இந்த ஊரை பற்றி தான் நம்ம இந்த செல்லியம்மன் ஊர் எல்லையம்மனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஊர் எல்லையம்மனுக்காக வருஷம் வருஷம் இந்த மே மாதம் கத்திரி வெயிலில் இந்த அபிஷேகம் பண்ணுறதுக்காக ஊர் எல்லையம்மனுடைய திருவிழாவை கொண்டாடுறதுக்காக அந்த தெரு மக்கள் எல்லாமே வந்து இந்த செல்லி அம்மனுக்காக அபிஷேகம் பண்ணுறதை பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து கரகம். கரகம் வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல சாமிக்கு தெய்வம் வர வச்சு இந்த இடத்துல வெண்ணிப்பாங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் வைக்கிறதுக்காக வீடு வீடாக வந்து பொங்கல் எடுத்துகிட்டு நம்ம செல்லி அம்மனுக்காக பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்காக எல்லா வீட்டில் இருக்கிறவங்களும் ஒரு ஒருத்தரும் பொங்கல் வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இது லைவ் வீடியோ தான் இது. இது பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் வைக்கும்போது அந்த கோவிலுக்காக போகும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. இந்த வீடியோவில் நீங்கள் முழுசாகவே எல்லாமே பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு கொஞ்சம் கிட்ட போகும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. எல்லாமே வந்து வீடுக்கு வீடு பொங்கல் வைக்கிறதுக்காக போகும்போது எடுத்த வீடியோ இது. இப்போ கோவில் வாசல் வந்துடுச்சு பாருங்கள். சாமி வர வச்சு ஒரு ஒரு தெய்வமாக வந்து அந்த தெய்வத்துக்கு முன்னாடி தான் அந்த தெய்வம் வந்துட்டுருக்கும். அதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம எல்லாமே பொங்கல் வச்சுட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போவோம். இதுதான் செல்லி அம்மன் கோவில். அந்த கோவிலுக்கு முன்னாடி நம்ம போயிட்டுருக்கும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. இந்த கோவிலுக்கு முன்பக்கமாக இருக்கிற இடம் தான் இது. இந்த கோவிலுக்கு முன்னாடி இதுதான் வந்து ஃப்ரண்ட் வாசல், செல்லி அம்மனுடைய ஆலயம். இதுதான் கோவிலுடைய முன்பக்கம் இது. இந்த கோவிலில் தான் நம்ம எல்லாமே வருஷ வருஷம் ஊர் எல்லையம்மன், ஊர் தெய்வம், காவல் காக்கும் தெய்வம் அப்படின்னு இந்த செல்லி அம்மனுடைய பல வருஷமாக இந்த கோவிலில் பல ஆண்டுகளாக இந்த செல்லி அம்மன் தான் இந்த ஊர் எல்லை அம்மனாக இருக்கிறவங்க. அந்த அம்மனுக்காக தான் இது வந்து வருஷ வருஷம் இந்த மே மாதம் கத்திரி வெயிலில் தான் இந்த தெரு ஃபுல்லாகவே நாங்கள் எல்லாமே போயிட்டு இந்த வருஷ வருஷம் நாங்கள் இந்த கோவிலில் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு காவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அந்த திருவிழா தான் இது. இது லைவாகவே எல்லாமே நீங்கள் முழுசும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் இந்த லைவ் வீடியோ.
அருள்மிகு செல்லியம்மன் ஆலயம் அரண்வாயல். அரண்வாயல் எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அரண்வாயல்ன்ற இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இதை மத்தியானம் அன்னதானம் வழங்கும் போது
அன்னதானம் எடுக்கும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. இந்த லைவ் வீடியோ தான் எல்லாமே நீங்களும் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யார் விருப்பம் இருக்கிறவங்க அன்னதானம் வழங்குவாங்க. பஞ்சாமிர்தம் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தம், சுண்டலை வந்து பொதுவாக பண்ணுது. இன்னொரு தயிர் சாதம்லாம் வந்து விருப்பப்பட்டவங்க பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நாகாத்தம்மன். இது வந்து பார்த்திங்கன்னா சாமி பார்க்கறதுக்கு முன்னாடியே அரச மரத்துக்கு கீழே நாகாத்தம்மன் இருக்குது. இப்போது அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை நடக்க போகுது. பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த வீடியோவை நம்ம எடுத்திருக்கோம். நம்ம லைவ் வீடியோ தான் இப்போது. அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம் அரண்வாயல். இப்போது மூலவரை தரிசிக்க போகிறோம். மூலவரை தரிசிக்கும் போது எல்லாருமே பொங்கல் வச்சவங்க, எல்லா குடும்பத்தோடு வந்தவங்க எல்லாருமே அம்மனை தரிசிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ அம்மனை தரிசிக்கும் போது பாருங்கள், அம்மனை தரிசித்துட்டு இருக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம் அரண்வாயல் மூலவரை தரிசிக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ இது. இதுதான் மூலவர், மூலவருடைய எல்லையம்மன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. என்னுடைய channel name KK family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.